வணக்கம், ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது kanagambaram. இது வந்து நம்ம மார்க்கெட்டில் கிடைக்கக்கூடிய kanagambaram கிடையாது. இது வந்து கொஞ்சம் ரெட்டு கலரில், பிங்க் ரெட்டு அந்த மாதிரி ஒரு கலரில் இருக்கும். மார்க்கெட்டில் இருக்கிறது ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் ஒரு அம்மா தோட்டம் புல் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்தாங்க. அந்த அம்மா தான் இந்த கன்று கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஆனால் அது வைக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. பார்த்தா அது கவர்லேயே இருக்கும். அவங்களே ஒரு நாள் வந்து எடுத்து நட்டு வச்சுட்டாங்க. நட்டு வச்சாக்கா அவங்க பாட்டுக்கு பரப்பி எல்லா இடத்துலையும் நட்டு வச்சுட்டாங்க. எனக்கு கொஞ்சம் வருத்தம், ஏன்னா நமக்கு கார்டன் இப்படி பண்ணணும்னு ஒரு ஐடியா இருக்கும்ல. அப்புறம் சரி அந்த அம்மா நட்டு வச்சுட்டாங்க, அதை நம்ம ஒன்றும் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க நட்டு வச்ச இடத்துலையே அதெல்லாம் இருக்குது. அதுக்கு இடையில நம்ம என்ன பண்ண முடியுமோ பண்ணலாம், ஏன்னா அவங்களும் பிரியமாக தானே நட்டு வச்சாங்க அப்படின்ட்டுன்னு. இதுக்கு வந்து பெரிய பராமரிப்பெல்லாம் அவங்க பண்ணல. இந்த மழையில் பார்த்திங்கன்னா அதுவே துளிர் விட்டு அரும்பே எடுத்துருச்சு. இது ஃபஸ்ட் நான் எல்லோ கலர்னு நினச்சேன். அவங்களும் வந்து மஞ்சள் கலர் கனகாம்பரம்னு தான் சொல்லி வச்சாங்க. பார்த்தா இது இந்த கலரில் பூத்துருக்கு. இது வந்து எங்கள் ஊரில் ஊசி கனகாம்பரம்னு சொல்லுவாங்க. நிறைய பூ பூக்கும். இதே வந்து பச்சை கலர்லேயும் நான் பார்த்துருக்கேன். பார்க்கலாம், இதுவும் ஒரு அழகாக தான் இருக்குது. இப்போல்லாம் யாரும் இது ப்ரிஃபர் பண்ணுறது கிடையாது. ஆக்சுவலி கிராமங்களில் பார்த்தீங்கன்னா திருவிழான்னா எங்கள் பாட்டி வீட்டுக்கு வந்து ஆளுங்க வரிசையாக நிற்பாங்க இந்த கனகாம்பரம் பூ வந்து வாங்குறதுக்கு. பாட்டி வீட்டில் அவ்வளோ கனகாம்பர செடி இருக்கும். நான் நிறைய கனகாம்பர செடி வச்சு விட்டுட்டு நான் காலேஜுக்கு போயிருந்தேன். அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க எனக்கு 10 20 கொண்டு வந்து கொடுப்பாங்க, இது வந்து பூ விற்ற காசு அப்படின்ட்டுன்னு. அப்போ ஏன்னா எல்லா டைம்லேயும் ஆல் டைம் இதுக்கு சீசன் கிடையாது, எல்லா டைம்லேயும் இது பூக்கிறதுனால அந்த பூ தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. இப்போ யாருமே இது ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. அப்படியே பூத்தாலும் மல்லி ஜாதி அந்த மாதிரி தான் வைக்கிறாங்க. உங்கள் வீட்டில் கனகாம்பரம் வளர்த்துருந்தா அனுபவத்தை என் கூட பகிர்ந்துக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you very much.